உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி dhanusu rasi அன்பர்களுக்கு 3 கிரக சேர்க்கையை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூராட நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள். இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல புத பகவான் ஆட்சி பெற்று சூரியனுடன் சுக்கிரனுடன் இணைந்திருப்பது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இருக்க போகுது. அது ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த 15 நாளில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் நீண்ட கால மாற்றமாக மாறும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் எல்லாமே உங்கள் ராசியை பார்க்கும். அப்போ இந்த நாட்களை விட வாழ்க்கையில் அடுத்த ஒரு வருஷத்துக்கு சிறப்பான நாட்கள் வராது. முதல்ல அது தெரிஞ்சுக்க. அப்போ இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் பண்ணலாம்? முதல்ல உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி சுக்கிர பகவான், லாபாதிபதினு சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதி சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய dhanusu rasi என்பவர்கள் ஒரு 5 வருஷமாக சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்கீங்க. இருந்தும் சில பேர் வேலை இல்லாமலாம் இருக்கீங்க. அது ஜாதகத்தில் இருக்கிற தசாபுத்தியும் காரணமாக இருக்குது. ஆனால் இந்த 15 நாளில் நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இப்போ தான் சார் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கேன், பட் இருந்தாலும் என்னுடைய சம்பளத்துக்கு என்னுடைய படிப்புக்கு என்னுடைய சம்பளம் கம்மியாக இருக்குது, நான் ஏற்கனவே நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், நேரம் காரணமாக தான் வேறு ஒரு சின்ன கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல பெரிய கம்பெனியில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய dhanusu rasi அன்பர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் ஏதாவது பொசிஷனுக்கு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே போல் ஊர் மாற்றம், டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஆஃபீஸே உங்களுக்கு நீங்கள் பிறந்த ஊரில் இருக்குது, இல்லை நீங்கள் போய் இருக்கணும்னு நினைக்கிற ஊரில் இருக்குன்னா அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிங்கன்னா உடனே கிடச்சிரும். இல்லை நான் வெளியூரில் போய் வேலை பார்க்கணும் சார், நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினச்சேன், எனக்கு இதெல்லாம் பத்தாது, எனக்கு நிறைய கடன் பிரச்சனை வச்சிட்ருக்கேன், என்னோடய வாழ்க்கையில் நிறைய இழந்துட்டேன், இதுக்கப்புறம் தான் சம்பாதிக்க போகிறேன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த 15 நாளில் நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் சரி, அது வெளியூராக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், பக்கத்து ஊராக இருக்கலாம், எந்த ஊருக்கு ட்ரை பண்ணாலும் உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் ஒன்றுமே இல்லை சார், என்கிட்ட பாஸ்போர்ட்டே இல்லை அப்படின்னா அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நான் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் IELTS எக்ஸாம்லாம் ஷெடியூல் பண்ணுங்கள், இல்லை அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். அது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வருங்காலத்தில் நீங்கள் வெளிநாடு போய் படிப்பீங்க. வெளிநாட்டில் போய் சௌகரியமாக வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. நிறைய பேர் வெளிநாட்டில் இருந்தும் கஷ்டப்படுறவங்க dhanusu rasi அன்பர்கள் இருக்கீங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா யூஎஸ், கனடா, அதே மாதிரி மிடில் ஈஸ்ட், சவுதி கண்ட்ரீஸில் நிறைய பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு dhanusu rasi அன்பர்கள். அவங்கெல்லாமே அங்கேயும் சில நேரங்களில் வேலை இல்லாமல் இருக்கேன், நான் எனக்கு வீசா முடிய போகுது, என்னை எப்போ திருப்பி அனுப்புவாங்கன்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு செட்டில் ஆகி கூட அங்கேயும் அங்கே அப்படி தான் சார் இருக்கேன், நான் இந்தியாவில் இருந்தபோதும் அப்படி தான் இருந்தேன், இப்போ இங்கே வந்து இப்போ அது மாதிரி ஒரு சூழ்நிலை மாட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு வேலை போயிடுச்சு, கம்பெனி மூடிட்டாங்க, இல்லை என் கம்பெனிலேருந்து வெளில அனுப்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே திருப்பி அங்கேயே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அங்கேயே நல்ல சம்பளத்தில் வேலை செய்ய போகிறீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லாவே இருப்பீங்க. அதே மாதிரி நான் அங்கே இருக்கேன், பிஆருக்கு அப்ளை பண்ணுறேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறேன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த 15 நாளில் அதுக்கான முயற்சிகள் எடுங்க. வேறு ஒன்றும் இல்லை, இந்த 15 நாளில் எல்லாமே மாறிடுமானா மாறப்போகிறதில்லை. ஆனால் அதுக்கான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும், அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. அந்த நல்ல விஷயங்களை தான் நம்ம இந்த சேனலில் சொல்லிக்கிட்டே வரோம். அப்போ இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இந்த 15 நாள், அடுத்த ஒரு வருஷம்தான் கழிச்சு தான் வரும், அது கூட வருமானு தெரியல. ஆனால் இந்த 15 நாள் அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா வெளிநாட்டிலே சௌகரியமாக வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய dhanusu rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸில் நிறைய பண வரவுகள் வரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் பெண்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, பெண்கள் வேலைக்கு போகிறீங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான நேரமாக இருக்குது. ஏன்னா பெண்கள்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெண்களுக்கு நிறைய வெற்றிகள் வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த 15 நாள் இருக்க போது, இல்லை பெண்கள் மூலமாக ஆதாயங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. யாரெல்லாம் வந்து இப்போ நீங்கள் ஒய்ஃப் பேரில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்கள பார்ட்னராக சேர்த்துக்கலாம் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி உங்களுக்கு யாராவது ஒருத்தர் பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, பெண்கள் யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அவங்க மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. இல்லை பெண்களே பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எங்களுக்கு தெரிஞ்ச சிஸ்டர் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்க, எங்கள் அக்கா ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்க, எங்கள் அத்தை ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்க, அவங்க மூலியமாக உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். அது பண ரீதியாகவும் சரி, ஒரு ரெஃபரன்ஸ் மூலிமா எதாக இருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரம். அதனால் dhanusu rasi என்பவர்களுக்கு இந்த 15 நாள் பெண்களால் லாபம், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெண்களால் உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதனால் நீங்கள் அந்த அதை பயன்படுத்தி நீங்கள் நிறைய இந்த ஒரு 15 நாளில் நிறைய மாற்றங்களை செஞ்சுக்கலாம். தொழிலில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு மெயினாக, அதே மாதிரி வந்து கமிஷன் வியாபாரத்தில் இருக்கவங்க, அதே மாதிரி வந்து கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, ஐடியில் இருக்கவங்களுக்கு, அவங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய ஆதாயங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு ராசிக்கு 10ஆம் அதிபதி புத பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சி வலுப்பெற்று சூரியனுடன் சேர்ந்து சுக்கிர பகவானுடன் சேர்ந்து இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய நாட்கள் இந்த 15 நாட்கள். பிஸ்னஸில் நிறைய மாற்றங்கள் பண்ணுங்கள், முயற்சிகள் பண்ணுங்கள். ஏன்னா தனுசு ராசிக்காரங்களாம் என்ன ஆகிட்டீங்க அப்படின்னா போராட குணம் உங்களுக்கு கம்மியாயிடுச்சு. ஏன்னா நிறைய தோற்றுருக்கீங்க, நிறைய பேர் உங்களை தப்பாக பண்ணியிருப்பாங்க. நீங்களாம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கே லாய்க்கு இல்லை, தேவையில்லாமல் போய் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி நஷ்டமாகறன்னு சொல்லி உங்கள் மனைவி சொல்லியிருப்பாங்க, உங்கள் கணவர் சொல்லியிருப்பாங்க, உங்கள் பசங்க சொல்லியிருப்பாங்க, அம்மா அப்பா சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையில் என்ன பண்ணுறான்னு பண்ண முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்க. ஆனால் உங்களால் சாதிக்க முடியும். தனுசு ராசி அன்பர்களால் சாதிக்க முடியாத ஒரு விஷயமும் கிடையாது. நீங்கள் ஒன்று நினச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. தனுசு ராசியோட உருவமே பார்த்திங்கன்னா வில் அம்பு கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். அந்த வில் அம்புன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஒரு டார்கெட் பண்ணினா கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணியே தீருவீங்க. அதுக்கான முயற்சிகள் இந்த தனுசு ராசி என்பவர்கள், அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எது சம்மந்தமான ஒரு டார்கெட்டை வைங்க, கண்டிப்பாக அந்த டார்கெட்டை ஃப்யூச்சரில் அச்சீவ் பண்ணியே தீருவீங்க. அது எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 15 நாள். திருமண வாய்ப்புகள் தேடி வரும், அதை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல பொண்ணு கிடைக்கும், நல்ல பையன் கிடைப்பான், நல்லா படித்த பையன், நல்ல வசதி உள்ள, நல்ல நீங்கள் எதிர்பார்த்த மாப்பிள்ளை பொண்ணு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் ஆகும். திருமணத்தில் பிரச்சனை இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் போய் பேசுனீங்க அப்படின்னா திருமண பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிறைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரிவினை சார்ந்த விஷயங்கள் நிறைய. எங்கள் கணவர் விட்டுட்டு போயிட்டார், என் கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பிரிவினைகள்லாம் சில பேருக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை சார் நாங்களாம் பிரிஞ்சிட்டோம், இதுக்கப்புறம் சேர்ந்துலாம் வாழ முடியாது, நான் ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளும் உள்ள நேரமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இல்லை கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அது டைவர்ஸ் ஆகுமானா அதெல்லாம் கூட கிடைக்கும். எல்லாமே தனுசு ராசி என்பவர்களுக்கு நீங்கள் தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் 15 நாட்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம். இடம் விற்கலை, வீடு விற்கலை, அவங்களுக்குலாம் இடம் விற்கும், வீடு விற்கும், அதனால் நிறைய லாபங்கள் வரக்கூடிய காலகட்டம். நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா பேங்க் லோனுக்கு டாக்குமெண்ட் வச்சு லோன் வாங்கியிருப்பீங்க. சரி, அதை விற்றலாம் நினைக்கும் போது அந்த இடம் விற்க முடியாத சூழ்நிலை, பேங்க்லேருந்து ரிட்டர்ன் பண்ண முடியாத சூழ்நிலை. சில பேருக்குலாம் வந்து என்னென்னா பேங்க் பார்ட்டிலாம் கிடச்சிருப்பாங்க விற்கிறதுக்கு, ஆனால் என்ன சொல்லுவாங்க, பேங்க்கில் லோன் ரிலீஸ் பண்ணி கொடுங்க, டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லும்போது அதுக்கு காசு இல்லாமல் ஓடிட்டு இருக்கவங்களாம் இந்த 15 நாளில் யார் உங்களை வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்களோ அவங்களே அப்ரோச் பண்ணி அவங்க மூலியமாக உங்களுக்கு பணம் வந்து அந்த இடம் விற்று அந்த டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணி அந்த இடம் விற்று உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதேமாதிரி கடன்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் பேங்க் லோனு ஓடி எது கேட்டாலும், அதேமாதிரி பணம் எங்கே கேட்டாலும் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த 15 நாள் இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதை திடீர் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடியது லாட்ரி டிக்கெட் வேணுமா, எனக்கு அங்கேருந்து காசு, இது மாதிரி நினைக்காதீங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. யாருக்கு வரும் அப்படின்னா, நீங்கள் எங்கேயோ ஒரு பணம் கொடுத்து வச்சுருப்பீங்க, வரவே வராதுன்னு நினச்சிட்டு இப்போ இந்த 15 நாளில் அவங்கள போய் கேட்டிங்கன்னா அந்த பணத்தை திருப்பி கொடுப்பாங்க. அதே தொழிலில் இருக்கீங்க, உங்களுக்கு எங்கேயாவது நீங்கள் வந்து கிரெடிட் கொடுத்து கடனா அப்படின்னு நின்றுட்டே இருக்கும். நீங்களும் பல தடவை முயற்சி பண்ணி அப்படியே விட்டுருப்பீங்க. இப்போ இந்த 15 நாளில் அதெல்லாம் பழைய ஃபைல்லாம் ஓப்பன் பண்ணி அவங்ககிட்டலாம் பணம் கேட்டிங்கன்னா அவங்களாம் திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்புள்ள தருணமாக இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. மொத்தத்தில் dhanusu rasi அன்பர்களுக்கு நினச்ச விஷயங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த 15 நாள் இதை பயன்படுத்திங்க, சிறப்பாக இருப்பீங்க. எதை செஞ்சாலும் புதுசாக ஏதாவது செய்கிறீங்க, நீங்கள் ஏற்கனவே செஞ்ச விஷயங்களை ஏதாவது புதுசாக மாற்றி செய்கிறீங்க, இல்லை பிஸ்னஸில் நஷ்டம் இருக்குது, வேலை இல்லாமல் இருக்குது அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்த்துட்டு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் வரும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் 51 பக்கத்துக்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.